அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, Gaza israel போர் பற்றிய அப்டேட்டுகள் குறித்து நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் கடந்த 48 மணி நேரத்திற்கு உள் உள்ள அப்டேட்டுகளில் முக்கியமான சில செய்திகள் இருக்கிறது. அந்த செய்திகளில் ஒன்று, துருக்கி அதிபரின் எகிப்து வருகை ஒரு செய்தி. அது மாதிரி இந்த போர் நிறுத்தம் சம்பந்தமாக எகிப்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தை என்பது ஒரு செய்தி. ஹவுத்திகளுடைய தலைவர்களுடைய ஒரு வேண்டுகோள், முக்கிய வேண்டுகோள் ஒரு செய்தி. அது மாதிரி ஹிஸ்புல்லாவுடைய பொதுச் செயலாளர் ஹசன் நஸ்ருல்லாவுடைய ஒரு அறிக்கை ஒரு செய்தி என்று இப்படி பல செய்திகள் இந்த விஷயத்தில் இருக்கிறது. முதல்ல இந்த போர் நிறுத்தம், பாரிஸ் ஒப்பந்தம் சம்பந்தமாக அந்த பாரிஸ் ஒப்பந்த நகல்கள் ஹமாஸுக்கு வழங்கப்பட்டு அவைகளிலே பல திருத்தங்களை hamas போராளிகள் செய்து மீண்டும் இஸ்ரேலுக்கு வழங்கினார்கள். ஆனால் ஹமாஸின் திருத்தங்களை ஏற்பதற்கு நாங்கள் தயாரில்லை, hamas மிகப்பெரிய திருத்தங்களை செய்திருக்கிறது, போரில் எங்களுக்கு பங்கே இல்லை என்பது போன்ற அடிப்படையில ஹமாஸின் திருத்தங்கள் இருக்கிறது என்ற அடிப்படையில israel அந்த திருத்தங்களை நிராகரித்தது. அந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முழுமையாக நிராகரிக்காமல் hamas அதிகமான திருத்தங்களை செய்திருக்கிறது, மேலும் திருத்தம் செய்து நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தக்க வகையில ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தர வேண்டும் என்று israel ஹமாஸிடம் கேட்டிருந்தது. இப்ப செவ்வாய்க்கிழமை எகிப்தில் நடைபெற்ற அந்த பேச்சுவார்த்தையில யார் கலந்திருந்தா, முசாத் தலைவர்கள், இஸ்ரேலுடைய உளவு பிரிவின் தலைவர்கள், அமெரிக்காவினுடைய CIA உடைய உளவு பிரிவு தலைவர்கள், இந்த கத்தரிலிருந்து கத்தருடைய பிரதமர் அப்துல் ரஹ்மான் அவர்கள், அது மாதிரி எகிப்தினுடைய பிரதிநிதிகள் அதுல பங்கெடுத்திருந்தனர். இந்த பேச்சுவார்த்தையில hamas அமைப்பிலிருந்தும் பிரதிநிதிகள் பங்கெடுப்பார்கள் என்று முதலில் அறிவிக்கப்பட்ட நிலையில கடைசி நேரத்தில் அவர்கள் அதை செய்தாங்க, புறக்கணித்து விட்டார்கள். அவர்கள் அவர்களுடைய விஷயத்தில அவர்களுடைய கோரிக்கையில தெளிவாக இருக்கிறார்கள். நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய கோரிக்கை என்ன, அந்த போர் நிறுத்தத்திற்கு நாங்கள் விதிக்கின்ற நிபந்தனைகள் என்ன என்பதை நாங்கள் அளித்து விட்டோம். அதுல மாற்றம் செய்வதற்கு வாய்ப்பே இல்லை, எந்த மாற்றத்தை நாங்கள் செய்ய விரும்பவில்லை என்று அவங்க அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பதனால அவர்கள் அதில் பங்கெடுக்கவில்லை. இஸ்ரேலுடைய பிரதமர் நேற்றைக்கு சொல்லியிருந்தாரு, அதாவது திருத்தப்பட்ட ஒரு உடன்படிக்கை போர் நிறுத்த ஒப்பந்தத்தை hamas வழங்கும் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம் எகிப்தினுடைய பேச்சுவார்த்தையின் போது. ஆனால் அவர்கள் செய்யல, இதுவரையிலும் வழங்கவில்லை என்று சொல்வதன் மூலமாக ஹமாஸிடமிருந்து அந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் சம்பந்தமான இவர் ஏற்றுக்கொள்ளத்தக்க விதத்தில உண்டான ஒரு இது ஒப்பந்தத்தை அவர் எதிர்பார்க்கிறாரு. ஆனால் hamas இது நாங்கள் சொல்லிவிட்டவைகள் தீர்க்கமானவை, நாங்கள் சொன்ன அந்த நிபந்தனையின் அடிப்படையில் மட்டுமே போர் நிறுத்தம் கொண்டு வர வேண்டும் என்று தெளிவாக சொல்லிவிட்டது. இன்னும் ஒரு விஷயத்துல, அதாவது ரஃபஹா பார்டரை, இந்த எகிப்தினுடைய ரஃபஹா பார்டரை தாக்குவேன் என்று சொல்வதின் மூலம் உண்மையான நோக்கமே இந்த hamas தலைவர்களுக்கு அழுத்தம் தருவதுதான். hamas தலைவர்கள் இந்த israel விரும்புகிற விதத்தில் உண்டான போர் நிறுத்தத்தை அவங்க என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளவில்லை. நிராகரிப்பதனால அவர்கள் போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே ரஃபஹாவை நான் தாக்குவேன், ரஃபஹாவை நான் தாக்குவேன், ரஃபஹாவில் நான் பேரழிவுகளை உருவாக்குவேன் என்ற அந்த மிரட்டல் என்பது hamas வீரர்களை hamas வீரர்களுக்கு, hamas தலைவர்களுக்கு ஒருவித அழுத்தத்தை கொடுத்து அவர்களை போர் நிறுத்தத்தின் பக்கமாக, போர் நிறுத்தம்னாக்கா இந்த israel விரும்புவது மாதிரி போர் நிறுத்தத்தின் பக்கமாக கொண்டு வருவதுதான் இஸ்ரேலுடைய அந்த ரஃபஹா தாக்குதல் மிரட்டலின் நோக்கமாகவும் இருக்கிறது. ஆனால் hamas தலைவர்களும் போராளிகளும் அந்த மிரட்டலுக்கு அடிபணிய மறுக்கிறார்கள். போர் நிறுத்தம் சம்பந்தமான திட்டங்களை, அதனுடைய நிபந்தனைகளை நாங்கள் வழங்கிவிட்டோம் என்று சொல்வதன் மூலம் சொல்லி தங்களுடைய அந்த எந்த அந்த திட்ட அந்த போர் நிறுத்தத்திற்கு எந்த ஷரத்துகள் நிபந்தனைகளை விதித்தார்களோ அதுல நிலையாக இருக்கிறாங்க. இதையும் மீறி ரஃபஹாவின் மீது அது தாக்குதல் நடத்துமேயானால் அதை எதிர்கொள்ளக்கூடிய விதத்திலும் hamas போராளிகளும் தலைவர்களும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்ப இது ஒரு விஷயம். கடந்த 48 மணி நேரத்துக்குள்ள நடந்த விஷயங்கள் இது ஒரு முக்கியமான விஷயம். தற்போதைய நிலையில் அந்த போர் நிறுத்த ஒப்பந்தங்கள் எப்படி இருக்குன்னாக்கா, அதாவது அந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, முற்றாக அது முறிந்து விடவில்லை. ஆனால் ரெண்டு தரப்புமே, இஸ்ரேலுடைய தரப்பும் தன்னுடைய பக்கம் இருந்து இது இறங்கி வர மறுக்கிறது, போராளிகளும் தாங்கள் விதித்துவிட்ட நிபந்தனைகளின் அடிப்படையில் மட்டுமே போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்வதனால அது ஒரு எந்த பக்கமும் முன்னேற்றம் இல்லாம அந்த பேச்சுவார்த்தை நின்று கொண்டிருக்கிறது. மேலும் 2-3 நாட்கள் அதற்காக முயற்சிகள் தொடர்ந்து நடைபெறும் என்று கத்தரும் எகிப்தும் அறிவித்திருக்கிறது. இப்ப இது இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் பற்றிய ஒரு நிலைமை, முயற்சி நடைபெற்றுக் கொண்டிருப்பது என்பதுதான் கடைசியான செய்தி. அது மாதிரி துருக்கியினுடைய அதிபர் ரஜப் தய்யிப் எர்துகான் எகிப்து வந்திருக்கிறார். ஒரு தலைவர் எகிப்துக்கு வாரதுங்கிறது, ஒரு நாட்டு தலைவர் இன்னொரு நாட்டுக்கு வாரது என்பது இயல்பான விஷயம்தான் என்றாலும் கூட இந்த ரஜப் தய்யிப் எர்துகான் கடந்த 12 ஆண்டுகளாக எங்க வரவில்லை, எகிப்துக்கு வரவில்லை. எகிப்திற்கும் துருக்கிக்கும் இடையே ஒரு கருத்து வேற்றுமைகள் இருக்கிறது. இஹ்வான்கள் முஸ்லிமின் அந்த அமைப்பு இருக்கு இல்லையா, இந்த அமைப்புகளுடைய விஷயத்தில் இந்த அமைப்புக்கு ஆதரவான நிலைப்பாட்டை கொண்ட, இந்த அமைப்புக்கு உதவும் நிலைப்பாட்டை கொண்ட ஒரு நாடாக துருக்கி இருக்கிறது. அதே சமயத்துல இந்த அமைப்போடு போர் தொடுக்கக்கூடிய நாடாக, இந்த அமைப்பை சேர்ந்தவர்களை கைது செய்து சிறையில் தள்ளக்கூடிய ஒரு கேடுகட்ட நாடாக இது எகிப்து இருக்கிறது. அது மாதிரி இஹ்வானுல் முஸ்லிமீன் அமைப்பினருடைய பல முயற்சிகள், இன்வெஸ்ட்மெண்ட்டுகள், தொழில்கள் எல்லாம் இங்க இருக்கிறது, துருக்கியில இருக்கிறது. இந்த அடிப்படையில துருக்கிக்கும் எகிப்துக்கும் இடையே கடந்த 12 ஆண்டுகளாக அவ்வளவு ஒரு நல்ல ஒரு உறவு கிடையாது. அந்த நல்ல உறவு இல்லாம இருந்தது. 12 ஆண்டுகளாக அந்த துருக்கியினுடைய எந்த பிரதமரும் எந்த அதிபரும் எங்க வரல, எகிப்துக்கு வந்ததும் இல்லை. அவன் இப்ப வந்திருக்கக்கூடிய நோக்கம் வந்து அதுலேயும் Gaza வுடைய முக்கியத்துவம் இருக்கிறது. அது தெளிவாகவே அந்த துருக்கியினுடைய அதிபர் அந்த எகிப்து நடைபெற்ற அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னார், நாங்க இன்னைக்கு வரையிலும் 31,000 டன்னுக்கும் அதிகமான நிவாரணப் பொருட்களை Gaza வுக்கு அனுப்பி இருக்கிறோம், தொடர்ந்து அனுப்பி கொண்டிருப்போம், அவர்களுக்கு தேவையான உதவிகளை நாங்கள் செய்து கொண்டிருப்போம். இது ஒண்ணு. அது மாதிரி 700க்கும் அதிகமான Gaza வில் காயம்பட்டவர்களையும் அவர்களது குடும்பத்தினர்களையும் அவர்களுக்கு துணையாக நாங்கள் துருக்கிக்கு அழைத்து சென்று துருக்கியினுடைய மருத்துவமனைகளில் அவர்களை அனுமதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு மருத்துவத்தை வழங்கி வருகிறோம். அது மாதிரி இந்த எகிப்தோடு இணைந்து போர் நிறுத்தம் சம்பந்தமான பணிகளிலும் ஈடுபடுவோம். அது மாதிரி Gaza வில் மறுகட்டுமானம் என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அந்த மறுகட்டுமானத்தில் நாங்கள் மிகப்பெரிய அளவில் பங்கெடுக்க தயாராக இருக்கிறோம். அப்படி அந்த Gaza வின் கட்டுமானத்துல நாங்கள் பங்கெடுப்பதற்கு உதவியாக இந்த எகிப்து இருக்கும். ஏன்னாக்க அந்த Gaza வுடைய எல்லை எகிப்தோடு இருப்பதனால அந்த மறுகட்டுமானத்திற்கு நாங்கள் எங்களுடைய பங்களிப்பை செலுத்துவதற்கு இந்த எகிப்தினுடைய உதவி எங்களுக்கு தேவை இருக்குது. அதனால எகிப்தோடு இணைந்து நாங்கள் என்ன செய்வோம், அந்த போர் நிறுத்த முயற்சிகளில் ஈடுபடுறது மாதிரி Gaza வினுடைய மறுகட்டுமானங்களிலும் ஈடுபடுவோம் என்று எகிப்து அந்த துருக்கி அதிபர் எகிப்தில் வைத்து எகிப்து அதிபரோடு அந்த நடத்திய பத்திரிகையாளர் சந்திப்பின் போது தெரிவித்திருக்கிறாரு. ஆக அந்த துருக்கி அதிபரின் எகிப்து வருகை என்பது இந்த Gaza வுடைய விஷயத்துல ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமாக பார்க்கப்படுகிறது. அது மாதிரி ஹவுத்திகளுடைய தலைவர் நேற்று ஒரு தெளிவான ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறாரு. அந்த அப்துல் மலிக் ஹவுத்தி என்பவர் ஒரு தெளிவான அறிக்கையில சொல்லியிருக்கிறாரு. இன்னும் அரபு நாடுகள் மௌனத்தை கலைக்க வேண்டும், மௌனத்தை கலைத்துவிட்டு இஸ்ரேலுக்கு எதிராக நேரடியாக களத்திற்கு வர வேண்டும். அப்படி வராம மௌனச்சாமியார்களாக அரபு நாடுகள் இருக்குமேயானால் அவர்களும் இஸ்ரேலுக்கு உடந்தை என்ற ஒரு நிலைதான் ஏற்படும் என்று சொல்லிவிட்டு, எங்களை பொறுத்தவரை நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம். Gaza வில போர் நிற்காத வரையிலும், Gaza வில போர் நிறுத்தம் வராத வரையிலும் நாங்க என்ன செய்ய மாட்டோம், போரை நிறுத்த மாட்டோம். தொடர்ந்து நாங்கள் எங்களுடைய சகோதரர்களுக்கு ஆதரவாக, எங்களுடைய Gaza வினுடைய சகோதரர்களுக்கு ஆதரவாக கடலில் இருப்போம், செங்கடலை முடக்கி கொண்டிருப்போம், முடிந்தால் டெல்லவிவை தாக்குவதற்குரிய முயற்சிகளையும் நாங்கள் செய்வோம் என்று அந்த அப்துல் மலிக் ஹவுத்தி என்ற ஹவுத்திகளுடைய அந்த தலைவர் என்ன செஞ்சிருக்கார், நேற்று ஒரு அறிக்கையில சொல்லியிருக்கிறார். அது மாதிரி இந்த போர் ஆரம்பித்ததிலிருந்து நாங்கள் 34 ஆபரேஷன்களை செங்கடல்ல நடத்தி இருக்கிறோம். 34 நடத்தி இது ஆபரேஷன்கள்ல 17 கப்பல்கள், அதாவது 34 கப்பல்களை நாங்கள் குறிவைத்து தாக்கியதுல 17 கப்பல்கள் இஸ்ரேலுக்கு சொந்தமானவைகள். அது மாதிரி 14 கப்பல்கள் யாருக்கு? அமெரிக்காவிற்கு சொந்தமானவை. 3 கப்பல்கள் பிரிட்டனுக்கு சொந்தமானவை. செங்கடலை நாங்கள் எங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் வைத்திருக்கிறோம். செங்கடல் வணிகத்தை தற்போது நாங்கள் தடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த மூன்று நாடுகளுக்காக. மற்ற நாடுகளுக்கு செங்கடலுடைய வாசல் திறந்திருக்கிறது. அமெரிக்காவையும் பிரிட்டனையும் இஸ்ரேலையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அது மாதிரி இஸ்ரேலிருந்து வரக்கூடிய எந்த நாட்டு கப்பலையும் அனுமதிக்க மாட்டோம். இஸ்ரேலுக்கு செல்லக்கூடிய எந்த நாட்டு கப்பலையும் அனுமதிக்க மாட்டோம். இந்த விஷயத்தில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். இந்த விஷயத்தில் மாற்றம் வர வேண்டுமேயானால் Gaza வில் மாற்றம் வர வேண்டும். Gaza வில் போர் நிறுத்தப்பட வேண்டும். Gaza வில் போர் நிறுத்தம் வந்துவிட்டால் நாங்கள் செங்கடலிருந்து நாங்கள் தானாகவே விலகிக் கொள்வோம். ஆனால் தற்போதான இஸ்லாமிய நாடுகளுக்கு சொல்ல விரும்புவது என்னவென்றால், நீங்கள் தெளிவாக களத்திற்கு வாருங்கள். இஸ்ரேலுக்கு இனிமேலும் நீங்கள் இந்த israel செய்யக்கூடிய அந்த கொடுமைகளை, அநியாயங்களை பார்த்து கொண்டு அமைதியாக இருந்தால் இந்த போரில் palastine மக்களை இன அழிப்பு செய்வதில் அரபு நாடுகளுக்கும் பங்கு இருப்பது என்பது உறுதியாகிவிடும். எனவே மௌனத்தை கலையுங்கள் என்று அவர் கேட்டிருக்கிறார். அது மாதிரி மறுபுறத்துல அந்த ஹசன் நஸ்ருல்லா, ஹிஸ்புல்லாவுடைய அந்த ராணுவ அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் ஹசன் நஸ்ருல்லா ஒரு உரையை ஒரு இஸ்ரேலை எச்சரிக்கும் விதத்திலான, இஸ்ரேலுக்கு கடுமையான எச்சரிக்கையை வழங்கும் விதத்திலான ஒரு உரையை சொல்லியிருக்கிறார். israel சொல்கிறது, நாங்கள் ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக போரை விரிவாக்குவோம் என்று சொல்கிறது. அவர்கள் விரிவாக்கினால் நாங்களும் விரிவாக்குவோம், அதில் எங்களுக்கு எந்த தயக்கமும் இல்லை. எங்களுடைய தாக்குதல் வடக்கு இஸ்ரேலை நிலைகுலைத்து செய்திருக்கிறது. வடக்கு இஸ்ரேலிருந்து குடியேற்றவாதிகளை எல்லாம் விரண்டோட வைத்திருக்கிறது. நீங்க இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சருக்கு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம், அதாவது எங்களை சீண்டினால், எங்கள் மீது தொடர்ந்து போர் செய்ய விரும்பினால் வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய 2 மில்லியன் மக்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும் என்பதை நாங்கள் உறுதியாக சொல்லிக் கொள்கிறோம். நாங்கள் போர் முனையிலிருந்து பின்வாங்கவே மாட்டோம். நாங்கள் லெபனானில் இருந்து கொண்டு எங்களுடைய Gaza வின் சகோதரர்களுக்காக நாங்கள் செய்கிறோம், உதவி கொண்டிருக்கிறோம். யாருடைய மிரட்டலுக்கும் நாங்கள் செய்ய மாட்டோம், அடிபணிய மாட்டோம். யாருக்காக வேண்டி நாங்கள் இதுல இந்த களத்தில் வரவில்லை. எங்களுடைய சகோதரர்களுக்கு உதவுவதற்காக, எங்களுடைய மார்க்க அடிப்படையில, மார்க்க பற்றின் அடிப்படையில தான் நாங்கள் சிறந்த களத்துக்குள்ள வந்து நிற்கிறோம். அதே சமயத்துல தாக்குதலை நடத்தக்கூடிய நாங்கள் அதுல அறநெறிகளை சில பேணுகிறோம், தார்மீக அடிப்படையில் சில பொறுப்புகளை ஏற்றுக்கொள்கிறோம். நாங்கள் மக்களை என்ன செய்யறதில்லை, தாக்குவதில்லை. போரோடு சம்பந்தம் இல்லாதவர்களை நாங்கள் என்ன செய்வதில்லை, தாக்குவதில்லை. நாங்கள் இஸ்ரேலிய ராணுவத்தை தாக்கிக் கொண்டிருக்கிறோம், இஸ்ரேலிய ராணுவ தளங்களை தாக்கிக் கொண்டிருக்கிறோம் என்று இதிலிருந்து நாங்கள் பின்வாங்குவதற்கு எந்த வாய்ப்புமே இல்லை, Gaza வில் போர் நிற்காத வரை என்று அவர் அந்த ஹசன் நஸ்ருல்லா தன்னுடைய செய்தி குறிப்பில் சொல்லியிருக்கிறாரு. நேற்றும் அந்த வடக்கு இஸ்ரேல்ல அந்த லெபனான் படையால் லெபனானில் இருக்கக்கூடிய hisbullah படையினுடைய தாக்குதல் கடுமையாக இருந்தது. சஃபத் என்ற தளத்தின் மீது தாக்கப்பட்ட அந்த தாக்குதல்ல பலர்கள் இறந்திருக்கிறார்கள். அப்படி இறந்தவர்கள் ஒரு பெண் ராணுவத்தினர் தான் நீங்க வந்து படத்தில் பார்க்கின்றீர்கள். அது இல்லாம வேறு 3 தளங்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டு அதுல பலர்கள் இறந்திருப்பதாகவும் 20க்கும் மேற்பட்டவர்கள் காயம்பட்டிருப்பதாகவும் மெரோன் தளத்தை நேற்று மீண்டும் தாக்கி இருப்பதாகவும் பலர் அந்த இஸ்ரேலுடைய முக்கியத்துவம் வாய்ந்த ராணுவ தளங்களை குறிவைத்து நாங்கள் அழித்துக் கொண்டிருக்கிறோம், தாக்கிக் கொண்டிருக்கிறோம், நொறுக்கிக் கொண்டிருக்கிறோம் என்று ஹசன் நஸ்ருல்லா சொல்லியிருக்கிறாரு. இதுல வந்து மாற்றம் வர வேண்டுமேயானால் ஒரே வழி என்னன்னாக்கா Gaza வில் போர் நிறுத்தம் வரணும் என்பதுதான் ஒரே நிபந்தனை என்று அந்த போர் நிறுத்தம் வந்துவிட்டால் நாங்கள் என்ன செய்வோம், நிறுத்திக் கொள்வோம். அதற்கு பிறகும் எங்களை அவர்கள் தாக்கினால் அதற்குரிய பாடத்தை நாங்கள் என்ன செய்வோம், கற்பித்து கொடுப்போம் என்று ஹசன் நஸ்ருல்லா தன்னுடைய அந்த உரையில செஞ்சிருக்காரு, சொல்லி இருக்கிறாரு. அது மாதிரி 28,000க்கும் அதிகமான மக்கள் வீர மரணம் அடைந்திருக்கக்கூடிய நிலையில 68,000க்கும் அதிகமான மக்கள் அந்த Gaza வில காயம்பட்டிருக்கக்கூடிய நிலையிலையும் அந்த Gaza விற்குள்ள இது பல பகுதிகளில் போர் தொடர்கிறது. அந்த போருடைய தொடர்ச்சியின் மூலமாக பல இஸ்ரேலிய வீரர்களும் தளபதிகளும் தொடர்ந்து கொல்லப்பட்டு வருகிறார்கள். 2 தினங்களுக்கு முன்பு இஸ்ரேலிய படை வீரர் ஒருவர் கொல்லப்பட்டதையும் அவருடைய ஜனாசாவை அவருடைய சவ அடக்கத்திற்கான ஏற்பாடுகள் நடப்பதையும் தான் இந்த படங்கள் உங்களுக்கு விளக்கி கொண்டிருக்கிறது. அது மாதிரி அந்த இஸ்ரேலுடைய 869வது படைப்பிரிவின் முதல் நிலை சர்ஜென்ட் என்று சர்ஜென்டாக இருக்கக்கூடிய ஒருவர் Gaza வில் நேற்று கொலை செய்யப்பட்டிருக்கிறார், கொல்லப்பட்டிருக்கிறார். அது மாதிரி அமெரிக்காவுடைய பிரதிநிதி அந்த கத்தர்ல நேற்று கொடுத்த ஒரு பேட்டியில நாங்கள் போர் நிறுத்தத்திற்கான முயற்சிகளை தொடர்ந்து எடுத்து வருகிறோம், அது மாதிரி தனித்த palastine என்ற அந்த தேசத்தை உருவாக்குவதற்கான திட்டங்களையும் தொடர்ந்து நாங்கள் வந்து வகுத்து வருகிறோம். கத்தர் இந்த விஷயத்துல தன்னுடைய மிகப்பெரிய பங்களிப்பை செய்து வருகிறது. அது மாதிரி மேலும் சண்டைகள் லெபனானுக்குள்ள பரவுவதையும் Gaza வுடைய சண்டை Gaza வோடு நின்றுவிட வேண்டும், லெபனானுக்கு அந்த சண்டைகளில் சென்று அந்த போர் விரிவடைவதை நாங்கள் என்ன செய்யல விரும்பவில்லை என்றும் அமெரிக்காவினுடைய கத்தர் தூதர் நேற்றைக்கு சொன்ன அந்த ஒரு பேட்டியில சொல்லி இருக்கிறாரு. அது மாதிரி அந்த ஹவுத்திகளுடைய அதிபர் சொன்ன விஷயத்தை நம்ம சொன்னோம். அது மாதிரி இந்த ரஷ்யாவுடைய பிரதிநிதி ஐநாவில் பேசும்போது சொல்லியிருக்கிறாரு, அதாவது செங்கடல்ல வந்து பதட்டம் இருக்கிறது, செங்கடல் வணிகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று அமெரிக்கா என்ன செய்கிறது, தொடர்ந்து அலறிக்கொண்டும் பதறிக்கொண்டும் இருக்கிறது. செங்கடலுடைய பதட்டம் தீர வேண்டுமேயானால் Gaza வில போர் நிறுத்தம் வந்துவிட்டால் செங்கடலுடைய பதட்டம் தீர்ந்துவிடும் என்று அந்த ரஷ்யாவுடைய ஐநா பிரதிநிதியும் சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி சராயல் குதுஸ் நேற்று வெளியிட்ட அறிக்கையில அல் அஸ்கலான், அதே மாதிரி கிலாப் Gaza, Gaza விற்கு வெளியே உள்ள பகுதிகளையும் அல் அஸ்கலான் பகுதிகளையும், Gaza வை ஒட்டி இருக்கக்கூடிய அதனுடைய புறநகர் வெளிப்பகுதிகளையும் அது மாதிரி அல் அஸ்கலான் பகுதிகளையும் நாங்கள் வந்து கடுமையான ஏவுகணைகளால் தாக்கி சேதங்களை உருவாக்கி இருக்கிறோம் என்று அந்த ஒரு செய்தியை சராயல் குதுஸ் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி டைம்ஸ் ஆஃப் israel என்று வெளியிட்டுள்ள செய்தியில சொல்லியிருக்கிறது, இது அந்த எகிப்தில் நடந்த போர் நிறுத்த பற்றிய பேச்சுவார்த்தைக்கு முசாத்தினுடைய அந்த தளபதிகள் சென்றார்கள். அதற்கென்று தனியான ஒரு குழு, விசேஷ குழுவை அனுப்பாமல் இருப்பது சரியல்ல என்று கோபத்தில் இருந்த காந்தஸ் என்பவரும் இசன்கோட் என்ற அந்த வார் கவுன்சில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் கோபத்தில் இருப்பதாகவும் நெத்தன்யாவின் மீது கோபத்தை அவர்கள் கக்கிக் கொண்டிருப்பதாகவும் டைம்ஸ் ஆஃப் israel நேற்று ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி இஸ்ரேலுக்குள்ள கடுமையான போராட்டங்கள் அந்த இஸ்ரேலியருக்கு நெத்தன்யாவுக்கு எதிராக நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக செய்திகள் வருகிறது. அது மாதிரி நேற்று நடைபெற்ற தாக்குதலிலும் 48 பேர் இறந்திருப்பதாகவும் 96 பேர் காயம்பட்டிருப்பதாகவும் ஒரு செய்தி வருகிறது. அது மாதிரி இடையில தடை பெற்றிருந்த அந்த நிவாரணப் பொருட்கள் நேற்று முதல் Gaza விற்குள்ள குறைந்த அளவில் 100 கண்டெய்னர்களாக நுழைய ஆரம்பித்திருப்பதாகவும் ஒரு நல்ல செய்தி வருகிறது. அன்பிற்குரியவர்களே, அது மாதிரி தொழில்நுட்ப கோளாறு காரணமாக israel லெபனான்ல அந்த ஹிஸ்புல்லாவினால இந்த இஸ்ரேலிய விமானம் ஒன்று சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. அது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விழுந்து விட்டது என்று israel சொல்லி இருக்கிறது. அது மாதிரி அல் அஸ்ஹர் பல்கலைக்கழகம் இந்த ரஃபாவின் மீதான தாக்குதலுக்கு கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருப்பதோடு உலக சமுதாயம், சர்வதேச சமுதாயம் தன்னுடைய அமைதியை கலைத்துக் கொண்டு இந்த களத்திற்கு வர வேண்டும், இதற்கு ஒரு சரியான முடிவுகளை செய்யணும், எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறது. அது மாதிரி ரஃபஹா தாக்குதல் சம்பந்தமாக அவசரமான ஒரு வழக்கை உலக நீதிமன்றத்தில் அந்த தென்னாப்பிரிக்கா தொடுத்திருக்கிறது. அரபு நாடுகள் எல்லாம் செத்து கிடக்கின்ற நிலையில, அரபு நாடுகள் எல்லாம் ஏதோ செய்து வாய் பேசை மட்டும் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில செயலில் இறங்கக்கூடிய ஒரு தேசமாக, இந்த பலஸ்தீன மக்களுக்காக உண்மையாக ஒரு உழைக்கும் தேசமாக தென்னாப்பிரிக்கா இருக்கிறது. அது இந்த ரஃபாவுடைய தாக்குதல் அந்த உலக நீதிமன்றம் சொன்ன எல்லா ஷரத்துக்களையும் நிபந்தனைகளையும் இது மீறக்கூடியதாக இருக்கிறது என்பதனால இந்த ரஃபஹா தாக்குதல் சம்பந்தமான இந்த வழக்கை உடனடியாக என்ன செய்யணும், வந்து விசாரணைக்கு எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தென்னாப்பிரிக்கா வைத்திருக்கிறது. அது மாதிரி அந்த ஒரு hamas போராளிகள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில இந்த இஸ்ரேலுடைய படை வீரர்களின் வாகனமும் பற்றி எறியக்கூடிய ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறது. வீடியோ வெளியிட்டு விட்டு இந்த தாக்குதலில் வந்து நான் கச்சிதமாக பலர்களை தாக்கி அழித்திருக்கிறோம் என்று சொன்னதோடு மட்டுமில்லாமல் எங்கள் பிள்ளைகளை, எங்கள் குழந்தைகளை, எங்கள் பெண்களை தாக்கக்கூடிய கோழைத்தனமான ஒரு அரசாக, கோழைத்தனமான ஒரு படையாக இஸ்ரேலிய படை இருக்கிறது. உனக்கு தாக்க வேண்டும் என்றால், அழிக்க வேண்டும் என்றால், போர் செய்ய வேண்டும் என்றால் களத்தில் நாங்க இருக்கிறோம், எங்களின் பக்கமாக வா என்று அழைப்பு விடுத்திருப்பதோடு பெண்களையும் குழந்தைகளையும் முதியவர்களையும் கொல்லுவது ஒரு இழிவான நிலை என்று அந்த ஹமாசனுடைய ஒரு தளபதி வெளியிட்டுள்ள செய்தியில சொல்லி இருக்கிறாரு. அன்பிற்குரியவர்களே, இது மாதிரி ஐரோப்பாவினுடைய அந்த அரசியல் கோஆர்டினேட்டர் ஒருவர் நேற்று வெளியிட்ட செய்தியில இஸ்ரேலுக்கான ஆயுதங்கள் தருவதை அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளினி குறைக்க வேண்டும், israel தாண்டோண்டித்தனமாக தனக்கு வந்து எதுவெல்லாம் சரி என்று தோணுகிறதோ அந்த அடிப்படையில் நடந்து கொண்டிருக்கிறது, இதை ஏற்க முடியாது. இதை கட்டுப்படுத்துவதற்கு இஸ்ரேலை நோக்கி வரக்கூடிய அந்த ஆயுதங்களை என்ன செய்யணும் வந்து கட்டுப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு ஆயுதம் குறைப்பதை கொடுப்பதை குறைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறது. அது மாதிரி அந்த ஹமாசனுடைய கத்தாயிபுல் கசாம் போராளிகள் நேற்று வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில ஒரு ஸ்கைலார்க் வகையை சேர்ந்த ஒரு ட்ரோன், உளவு பார்க்க வந்த ட்ரோனை நாங்கள் கையகப்படுத்தி இருக்கிறோம் என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. இப்படி இது போன்ற இன்னும் பல செய்திகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அவைகளை அடுத்தடுத்த பதிவுகளில் இன்ஷா அல்லாஹ் தருகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். அன்பிற்குரியவர்களே, இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலோடு நீங்க வந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.